வணக்கம் சுசித்ரா. சுசித்ரா, நம்ம இன்னைக்கு வந்து தத்துவத்தில் இரண்டாம் நிலை வகுப்பை முடிச்சிருக்கோம். நீங்கள் ரெண்டாவது தடவை, நான் மூணாவது தடவை அட்டன் பண்ணுறோம்.
ஆமா,
இந்த வகுப்பு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கின காலத்தில் முதல் வகுப்பை வந்து நம்ம அட்டன் பண்ணோம். அங்கேருந்து ரெண்டு வருஷத்தில் வந்து ரெண்டு மூணு வகுப்புகள் நம்ம இது பண்ணியிருக்கோம்.
முடிச்சிருக்கோம்.
இப்போ இந்த தத்துவ வகுப்பில் இன்னைக்கு, அதாவது ரெண்டாவது முறை அட்டன் பண்ண அப்புறம் எனக்கு பர்சனலாக என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்தியாவை பற்றின ஒரு ப்ராடர் கான்டெக்ஸ்ட் இருக்கு இல்லையா, அதை ஒரு மூணு நாளில் நம்ம கேட்டு படிக்கிறது அப்படின்றது வந்து இந்தியாலேயே இது வரைக்கும் வேற எங்கேயும் சாத்தியம் இல்லை.
ம் ம்
அதாவது நம்மளோட ஏஜில் வந்து சாத்தியம் இல்லை அப்படின்றது தான் தோணுது.
ம் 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 ம்
அதான் இந்த மூணு நாளில் நம்ம கேட்டு படிச்சதுன்றது வந்து ஒரு ஒரு மாதிரி ஓவர்வெல்மிங் அண்ட் மெஸ்மரைசிங் அனுபவமாக தான் எனக்கு பட்டுச்சு. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இந்த தத்துவ வகுப்பு வந்து இது நீங்க சொன்ன மாதிரி இரண்டாம் வகுப்பு வேதங்களை பற்றியானது.
ம்
இது இரண்டாம் முறை நான் அட்டன் பண்றேன்.
ம்
அதனால நான் இதுக்கு அடுத்த அடுத்தடுத்த வகுப்புகளையும் முடிச்சுட்டு ஐந்தாம் வகுப்பு வந்து வைசேஷிகம் நியாயம் அப்படிங்கிற டாபிக்ல இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் திரும்ப நான் ரெண்டாம் வகுப்புக்கு வந்து வரேன்.
ஓ
ஆஹ் அப்படி வரப்ப ஆஹ் இந்த வகு இந்த இன்னைக்கு நம்ம பேசினதோடைய மிக முக்கியமான மிக ஒரிஜினலான ஒரு சிந்தனைங்கிறது வேற எங்கேயுமே நீங்க சொன்ன மாதிரி சொல்லாத ஒரு விஷயம்ன்றது, முதல்ல வேதம் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆஹ் வகுப்பினருக்கோ ஒரு குறிப்பிட்ட ஆஹ் நில ஆஹ் ஒரு வடக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பாதுமே இல்லாம உலகத்துக்கு சொந்தமானதுங்கிறதும் அது ஒரு வகையான ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இலக்கிய பிரதி தான்.
ம் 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 ஆ
அது உலகம் முழுக்க அந்த மாதிரி பிரதிகள் உருவாயிருக்கு. அது ஒரு மானுட ஞானத்துடைய ஒரு பகுதி அப்படிங்கிறதும் இது இங்க வந்து தொடர்ச்சியா நமக்கு வலியுறுத்தப்படுறது, இங்க தொடர்ச்சியா நமக்கு அது ஆஹ் நினைவூட்டப்படுது அப்படிங்கிறது தான் எனக்கு பெரிய ஒரு ஒரு ஆஹ் ஒரு சொன்ன மாதிரி ஒரு மெஸ்மரைசிங்கான ஒரு ஒரு விஷயமா இருந்தது.
ஆ ஆ
அப்புறம் இதுல இருந்து அடுத்தடுத்த பகுதிகளுக்கான ஓப்பனிங் எல்லாமே இந்த விதைகள் எல்லாமே இந்த வேதங்கள் அப்படிங்கிற இந்த டெக்ஸ்டுக்குள்ளேயே இருக்கு அப்படிங்கிறதும் அதை நம்மளால கேட்டு உடனே நம்மளால அதுக்கு அதோடைய அந்த ஓப்பனிங் வந்து கிடைக்குது அப்படிங்கிறதும் இந்த இந்த வகுப்புகளை தொடர்ச்சி அட்டன் பண்றதுல கிடைக்கிற ஒரு விஷயமா இருக்கு.
இது இது ஆ இதுல அத இது வந்து நாராயணகுருல இருந்து நித்யா வரைக்குமான கனவுன்றது வந்து இந்த ஈஸ்ட் வெஸ்ட் பிலாசபி தான்.
பிலாசபி தான். ஆமா ஆமா.
That one, அந்த ஒன்,
அப்புறம் யூ ஒரு Unified வேர்ல்டுங்கிற ஐடியா.
அந்த Unified வேர்ல்டோட ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளா நம்ம இந்த வெள்ளிமலையில நம்ம இருக்கிறதுன்றது வந்து நமக்கே ஒரு மாதிரி சந்தோஷமூட்டக்கூடிய ஒரு விஷயம் தான் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு அந்த ரெண்டு வகுப்பை பத்தி சொன்னீங்க, ரெண்டாம் நிலை வகுப்பை பத்தி சொல்லும் போதே சொன்னீங்க வந்து தட் ஒன்னஸை பத்தி தான் நம்ம பேசியிருக்கோம்.
ஆ ஆமா ஆமா
வேதம் ஹிந்து டெக்ஸ்ட் அப்படின்றத பத்தி பேசாம உலகளாவிய வேதங்களை பத்தி தான் நம்ம இந்த வகுப்புல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா?
ஆ
இதுல வந்து இதே நம்ம ஒரு புத்தகத்துல படிக்கிறதுக்கும் ஆஹ் அதே ஒரு மூணு நாள் வகுப்புல அட்டன் பண்றதுக்குமான வேறுபாடு என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க, உங்களை இருந்து நான் சொல்றேன்.
ஆஹ் முதல்ல நீங்க சொன்னீங்கல்ல ஒரு ஒன் வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்.
ம்
அப்புறம் இது வந்து இந்த இந்த இடத்துல நம்ம வந்து இது ஒரு ரொம்ப இயற்கையான ஒரு சூழல்ல இதை வந்து பேசுறோம் படிக்கிறோங்கிறதுங்கிறதே வந்து ஆஹ் ஆதிகால மனிதன் வந்து இந்த பெரிய விஷயங்களை எப்படி பார்த்திருப்பான்னா இப்படி இயற்கையில இருந்துதான்.
ம்
நம்மளுடைய சிட்டி லைஃப், நம்மளுடைய அன்றாடத்துல இருந்து நம்ம ஒண்ணு அப்படியே துண்டிச்சுட்டு இங்க வரப்ப உண்மையில காலத்துல துண்டிச்சுட்டு போற மாதிரிதான் இருக்கு, பின்னால போற மாதிரி தான் இருக்கு.
ஆ
அப்ப முதல்ல ஒரு இந்த பிரபஞ்சத்தை பத்தின வியப்புங்கிறது மனுஷனுக்கு எப்படி வந்திருக்குமோ அதே மாதிரிதான் இன்னைக்கு நமக்கும் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கண்டினியூட்டி இருக்கு.
ஆ
இது உலகத்துல எங்க இருந்தாலும் எந்த கல்ச்சர்ல இருந்தாலும் இப்படிதான் வந்திருக்கு அப்படிங்கிறப்ப அந்த உலகத்தோட ஒரு கண்டினியூட்டி வந்து நமக்கு கிடைக்குது.
ஆ ஆ
இயற்கை இந்த எனக்கு பர்சனலா இந்த சூழல்ல இருக்கிறதுல வந்து நீ உங்களுக்கும் அப்படி உணர்த்திருக்காது முன்னாடி சொல்லியிருக்கீங்க, அந்த இயற்கைங்கிற சூழல்ல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது தானே ஆஹ் அந்த பெரிய தூண்டுதலை வந்து கொடுக்குது.
ஆ
இந்த தனிமை நமக்கு இல்லை அப்படின்னா அது அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு அந்த அளவுக்கு ஒரு குறைபாடு இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஆஹ் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் இந்த சூழல் அப்படின்னு இருக்குல்ல, அதாவது மலையேறி வந்து கிட்டத்தட்ட மனிதர்கள், வெளியுலக மனிதர்கள் யாருமே அண்ட முடியாத ஒரு இடத்துல வந்து வகுப்பு நம்ம கவனிக்கிறது அப்படின்றது வந்து கடந்த மூணு நாலு வருஷம் இந்த வெள்ளிமலை உருவாகிறதுல இருந்தே நம்ம எல்லாம் கூட இருந்துகிட்டே இருக்கோம்.
ஆஹ்
இப்போ மூணு நாலு வருஷமா இது ஒரு கல்விக்கான இடமாவே நம்ம மைண்ட்ல வந்து சார் ஏத்திட்டு இருக்காங்க.
மைண்ட்ல. ஆமா.
அந்த இதுல வந்து இங்க வந்தாலே படிக்கிறது, கத்துக்கிடுறது, கத்துக்கிடுறதுக்கான ஒரு இடம் அப்படின்றதே வந்து ஸ்கூலுன்ற கான்செப்டே அதுதான்.
ஆ ஆ ஆமா
நம்ம அதுக்கடுத்து திரும்பி ஒரு ஸ்கூலிங்ல இருக்கோம், படிச்சுக்கிடுறோம் படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு ப்ராசஸ்ல இருக்குது இல்லையா?
ஆமா.
அதுவே வந்து
ஆனா ட்ரெடிஷ்னல் ஸ்கூல்ல இருக்கிற எந்த ப்ரெஷரும் இல்லாம, எந்த விதமான அன்றாட தன்மைகளும் இல்லாம, ஆஹ் எதுவுமே இல்லாம இது வந்து நம்மளுடைய ஹையர் லேர்னிங்கான ஒரு ஒரு லாஃப்டி தாட்ஸ் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் நீங்க சொல்ற மாதிரி இது வந்து அமைஞ்சிருக்கு.
ஆஹ் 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 ஆஹ்
அப்புறம் வேற வேற வகுப்புகள் நமக்கு வந்து இருக்கு. இப்ப தத்துவம் மட்டும் நம்ம வந்து படிக்கல.
ம்
இப்ப நீங்க என்னென்ன வகுப்புகள் வந்திருக்கீங்கிறதையும் உங்களை கேட்கணும். ஏன்னா நான் வந்து தத்துவ வகுப்பு தவிர யோகம் வந்தேன், ஆலயக்கலை வந்தேன்.
ம் ஆ
எனக்கு இப்ப வந்து எப்படி இருக்குன்னா இந்த மூன்று வகுப்புக்கு மட்டும் தான் நான் இது வரைக்கும் வரத்துக்கான சூழல் எனக்கு அமைஞ்சிருக்கு. ஆனா இந்த மூன்று வகுப்புகளே வந்து ஒண்ணு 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 எப்படி நிரப்பி பெருசாகுதுங்கிறது தான் நான் வந்து ஒவ்வொரு இதுலயும் பார்த்துட்டு இருக்கேன்.
ம் ஆ
அப்ப நான் வராத வகுப்புகளுக்கும் வந்திருந்தேன்னா இன்னும் எந்த அளவுக்கு அது என்ன என்ரிச் பண்ணிருக்கோங்கிற ஒரு யோசனை எனக்கு இருக்கு.
ஆ
இப்ப நீங்க எந்தெந்த வகுப்புகளுக்கு வந்திருக்கீங்க, அதுக்குள்ள என்ன உறவு?
நான் ஆலயக்கலை வந்திருக்கேன், நிஷா மன்சூரோட இஸ்லாமிய மெய்யியல் வகுப்பு வந்திருக்கேன், சிறில் அலெக்ஸோட பைபிள் வகுப்பு வந்திருக்கேன்.
ம்
ஏன் இந்த மூணு, இன்னும் சில வகுப்புகள் வந்திருக்கேன். இந்த மூணு ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம இந்த மூணு நாள் கற்றுக்கிட்ட கிளாஸ்லையும் பைபிளை பத்தின ரெஃபரன்ஸ் வந்துகிட்டு இருக்கு, இஸ்லாமிய மெய்யியல் பத்தின ரெஃபரன்ஸ் வந்துட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது ப்ராடர் கான்டெக்ட்ல புரிஞ்சுக்கணும்னா அதோட சின்ன ஸ்னிப்பிட் தான் வந்து ஜெயமோகன் கொடுக்குறாரு.
ஆ ஆ
ப்ராடர் கான்டெக்ட்ல புரிஞ்சுக்கணும்னா மறுபடியும் சிறில் அலெக்ஸ் கிளாஸ்ல போய் உட்காரணும்.
ஆ
சிறில் அலெக்ஸ் கிளாஸ்ல போய் உட்காரும் போது நமக்கு வந்து ஒரு லிங்க் ஃபார்ம் ஆகும்.
ஆ ஆ ஆ ஆ
மறுபடியும் நம்ம முன்னாடி பேசின மாதிரியே தான் சார் கிரியேட் பண்ற அந்த லிங்க் இருக்குல்ல, அது இன்னும் விரிஞ்சு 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 பார்க்குற ஒரு கிளாஸஸ் தான் வந்து ஆன் the ஹோலா வந்து கிரியேட் ஆகுற மாதிரி எனக்கு படுது.
ஆ ஆ
அது மட்டும் இல்லாம இந்த வகுப்புகள்ல வந்து இந்த பிலாசபி எல்லாமே வந்து புக்ஸ் நிறைய கிடைக்குது.
ம் ம் ஆமா ஆ
ஏதாவது ஒரு புக்ஸ்ல வந்து நம்ம படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது இல்லாம வகுப்புல வந்து படிக்கிறதுக்கு என்ன இது என்ன நன்மைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, உண்மையிலேயே நம்ம எல்லாருமே புக்ஸ்ல படிச்சிருப்போம். புக்ஸ்ல படிச்சுட்டு நிறைவு இல்லை அப்படிங்கறதுனாலதான் நம்ம வந்து கிளாஸுக்குன்னு வரோம்.
ம்
இல்லைன்னா நம்ம வீட்டுல உட்காந்து புக்கை படிப்போம் இல்லையா?
ம்
அப்ப எனக்கு பர்சனலா என்னன்னா, ஆஹ் ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறவங்க வந்து ஆஹ் ஒரு புக்கை படிச்சவங்க மட்டும் இல்லை, அதுக்கு மேலதிகமா ஆஹ் ஒரு அவங்க படிச்சதை ஒன் ஒண்ணும் ஒரு இன்டெலெக்சுவல் லெவலில் தொகுத்திருப்பாங்க, தொகுத்து அதை பேச தெரிஞ்சவங்களா இருப்பாங்க.
ம் ம் ம்
அப்புறம் அவங்க படிச்சதை உணர்ந்து ஏதோ ஒரு அளவுல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க.
ம்
இப்போ யோகா வகுப்புக்கு வந்து வரேன், குருஜி சவுந்தர் வந்து ஆஹ் அவர் தியரிஸ் பேசுறாரு, ரொம்ப குறைவா பேசுறாரு. அது வந்து ஏன் அப்படின்னா அவருக்கு அதுக்கு மேல தெரியாதுங்கிற மாதிரிலாம் இல்ல.
ம்
ஆனா அந்த அந்த பேஸ்ல வந்து அவர் பிராக்டிஸ் பண்ணக்கூடியதும், அவர் ஒரு பர்சனா அவங்க நமக்கு முன்னாடி இருக்கிறவர், அவர் பிராக்டிஸ் பண்ண ஒரு பர்சன்கிற இம்ப்ரெஷன் நமக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கு.
ஆ
ஆஹ் அப்புறம் நம்ம அந்த பயிற்சிகளை மேற்கொள்ள மேற்கொள்ள இப்போ அவரோட நான் எனக்கு நேரடியான உரையாடல்னு கிடையாது, ஆனா ஒவ்வொரு நாளும் அவர் சொல்லி கொடுத்த பயிற்சியை நான் பிராக்டிஸ் பண்றேங்கிறப்பவே வந்து நான் ஒரு மானசீகமான உரையாடல் அந்த ஆசிரியரோட இருக்கு.
ம் ஆ
இங்க உள்ள எல்லா வகுப்புலையுமே எனக்கு அந்த ஒரு ஆசிரியர் மாணவர் உறவு வந்து பொருள்படுது.
ம்
இது என்ன ஒரு ட்ரெடிஷ்னலா நமக்கு சொல்லித்தர ஒரு சொல்ற ஒரு விஷயம், ஆசிரியர் மாணவர் உறவுங்கிறது லட்சிய உறவுங்கிறது இப்படிலாம் இருக்கும்னு.
ஆ
ஆனா இப்படிதான் இருக்குமான்னு டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கான களமா வந்து இது இது இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ
அப்ப அந்த நேரடி ஒரு ஆசிரியரோட இருக்கிறது, அந்த லிவிங் ஆசிரியர் ஒருத்தங்க அது அந்த அவங்க சொல்லித்தரத அவங்க வாழக்கூடியவங்களா இருக்கிறதுங்கிறது வந்து அந்த விதத்துலதான் ஒரு புஸ்தகத்தோட பார்க்க முக்கியமா இருக்குன்னு சொல்லுவேன்.
ம் எனக்கு என்னோட ஐடியாவும் கிட்டத்தட்ட இதே தான். ஜெயமோகன் சார் மட்டும் இல்லை, சிறில் அலெக்ஸ் ஆகட்டும், நிஷார் மன்சூர் ஆகட்டும், ஜெயக்குமார் ஆகட்டும், எல்லாருமே வந்து ஒரு புக்கோட ரெஃபரன்ஸ் ஆள் இல்லை.
ம்
கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு என்சைக்ளோபீடியா.
ம்
என்சைக்ளோபீடியான்றது வந்து அவங்க படித்த புக்கில் இருந்தும் சரி, புத்தகத்துல இருந்தும் சரி, அவங்களோட வாழ்க்கை அனுபவத்துல இருந்தும் சரி. இப்போ இந்த மூணு நாள் வகுப்புலேயே வந்து மேலங்கோட்டி இசக்கி கதையிலிருந்து உலக வேதங்கள் வரைக்கும் போற ஒரு ஒரு டிராவல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு புத்தகத்துல நிகழ்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ஒரு டிராவல் இருக்கு. ஆ ஆ புத்தகத்துல நிகழாது. ஆமா, அந்த கனெக்ஷன் இருக்கு.
அதுதான் வந்து ஆ
ஆனா அந்த கனெக்ஷனுக்கு மத்தியில உள்ள எசன்ஸ்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம உணரக்கூடிய ஒரு ஒரு தளம் ஒண்ணு இருக்குல்ல, அந்த உணரக்கூடிய தளத்தை நோக்கி தான் எல்லா ஆசிரியர்களும் நம்மளை வந்து மெல்ல உந்திக்கிட்டே இருக்காங்களோன்னு தோணுது. ஆனா அந்த உணர்தல்ங்கிறது கிளாஸ்ல நடக்கிறத தாண்டி கிளாஸுக்கு வெளியே நம்மளுடைய நம்ம அதை அசை போடுறப்ப நமக்குள்ள நிகழத்துக்கான ஸ்பேஸ் வந்து இந்த வகுப்புகள் வழியா தொடர்ச்சியா அதுக்குள்ள வர்றது வழியா கிடைக்குதுங்கிறது தான் என்னுடைய
ஆ ஆ ஆமா. நன்றி சுவிசித்ரா.
நன்றி. மிக்க நன்றி.